வாங்க, வணக்கம், ஹாய். யார் வந்திருக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். ஆ தூங்கிட்டேன். யார் வந்துக்கிறீங்க என்னன்னு தெரியல. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். யார் வந்திருக்கிறீங்க?
ஹாய் ஹாய் வணக்கம் வாங்க வணக்கம் வாங்க வணக்கம் வாங்க வணக்கம் வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம் and advance happy Christmas. Comment பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? ஜெய் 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 ஜெய். வாங்க வணக்கம். வணக்கம் வணக்கம். நான் இங்கே இருக்கிறேன், வாங்க. கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். லைக் பண்ணுங்க. வந்தவங்க புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பண்ணு வீடியோ பாருங்கள், ஆதரவு கொடுங்க. வாங்க வணக்கம். ஹாய் ஹாய் வணக்கம். நான் பிடித்த கோய், நீங்கள் பிடித்தவங்க, நான் பிடித்த கோய். ஹாய் வணக்கம் வாங்க வணக்கம். லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம் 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 வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம். சாப்பிட்டீங்களா? மணி பத்தரை. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? எங்கேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? அனைவருக்கும் happy Christmas, advance happy Christmas and happy new year. வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பாருங்கள். வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தவறு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், அதை ப திருத்திக்கலாம். வீடியோ பார்த்துட்டு வீடியோ நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இல்லை அது கொஞ்சம் தப்பு தவறு கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்து திருத்திக்கலாம். எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சிட்ருக்கிறேன். எதுவும் எடிட் பண்ணல, அப்படியே எடுக்கிறது அப்படியே போடுறேன், அப்படி தான் பண்ணிகிட்ருக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வணக்கம். ஹாய் போட்டார், ஓடிட்டார். ஜெய் ஜெய் சக்கம்மான்ட்டு வந்தார், ஓடிட்டார். வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வணக்கம். வாங்க பேசுவோம். வாங்க பேசுவோம். வாங்க பேசுவோம். என்னங்க? வாங்க வணக்கம். கமெண்ட் பண்ணுங்க.
கொசு கடிக்குது. வணக்கம் வணக்கம். போச்சுடா, பட்டுன்னு போகிற கரண்ட் போச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, பிடிங்கிட்டு வந்துருச்சு. சரி, ஓட்ட போட்டோம். வாங்க, எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? தாங்கள் எங்கிருந்து அழைக்கிறீர்கள்? எங்கிருந்து கமெண்ட் பண்ணுறீங்க? எந்த ஊர்? ஜெய் சக்கம்மா, ஜெய் சக்கம்மா, ஜெய் சக்கம்மா. நான் இங்கே இருக்கிறேன், நான் இங்கே இருக்கிறேன். வாருங்கள் வாருங்கள். தூங்கி. வணக்கம் வாங்க, வணக்கம் வாங்க, பேசுவோம். வணக்கம் வாங்க. ஃபேன்லாம் ஆஃப் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறேன். வாங்க, வணக்கம் வாங்க, பேசுவோம். கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். கொசு கடிக்குது. ஃபேன் ஆஃப் பண்ணதும் கொசு கடிக்குது.